இங்கே பாருங்க, எப்படி வந்து நின்றுட்டு வெளியில் கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் பாருங்க. குட்டி தங்கமயிலே, ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய். தூக்கிட்டு போகணுமா? நான் போகிறேன். கதவை பூட்டுறேன். பூட்டியாச்சு. என்ன வந்தாங்க? கை நீட்டிட்டு வர வெளியே போகணுமா? ஆ சரி சரி. பாருங்க, காயத்ரி கோலம் போட்டிருக்கிறா நேற்று மாதிரியே. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போட்டிருக்கிறத. இந்த டப்பில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு இங்கே தான் சின்ன தோட்டம். மாடு ஒன்று வாங்கிட்டோங்கன்னா டெய்லி சாணி கிடைக்கி, டெய்லி வந்து வாச தெளித்து கோலம் போட்டுக்கலாம். பார்க்கலாங்க. இப்போ அப்போல்லாம் மாடு ஒரு 7000 ரூபா 10,000 ரூபாய்க்கெல்லாம் நல்ல மாடு கிடச்சிது. இப்போல்லாம் என்ன கண்டிஷனில் மாடு எவ்வளோ விலைன்னு தெரியல, பார்க்கலாம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது, தெரியுதுங்களா? கம்பி வேலி இல்லைன்னா கூட போய் சாணி எட்டு வந்து வாச தெளிச்சு விடலாம். இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு மாடுங்கிறது நல்லது தானுங்க. நேற்று வீடியோ போட்டிருந்தா அதில் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக மாடு வாங்குங்கன்னு சொல்லியிருந்தீங்க, வாங்கிடலாம். தம்பிக்கு வந்து டெய்லி இந்த மாதிரி வந்து மண்ணுக்குள்ளே விளையாடணும் மாமா. மண் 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 சொல்கிறேன் பாருங்க, மண். ஹர ஹர சம்போ சம்போ. வீட்டில் இருக்கும்போது ஹரஹர சம்போன்னா இவனும் சம்போ சம்போன்ட்டு இருப்பாங்க. காயத்ரி சொல்லு, காயத்ரி சாமி, காயத்ரி சொல்லு சொல்லு. காயத்ரி காயத்ரி. மாமா சொல்லு, மாமா மாமா சொல்லு, சொல்லு தங்க மாமா. அக்கா சொல்லு, அக்கா. அழகா சொல்லுவானுங்க அக்கா அப்படிம்பா. போய் நின்றுட்டு கதை விட்டு போய் நின்றுட்டு அக்கா அப்படிங்கிறது. நீ காலையிலேருந்து என்னென்னு தெரியல, நான் தூங்கிட்டு இருந்தவனை வந்து எழுப்பி விட்டு எங்கோடையே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். பாத்ரூம் போனால் பாத்ரூம் போகிற கூட விடாமல் வந்து கதவை டப்பு டப்புன்னு தட்டுறது. அப்புறம் கிச்சன் ரூம்லேயும் பாருங்கள், விளையாண்டுட்டு இருந்தாங்களா, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தானா, நான் கிச்சன் ரூமுக்கு போனோடனே அங்கே வந்து வர்றது, அப்பா அப்பான்ட்டே கிடக்குறான். ஏன் சாமி குட்டி மயிலு அக்கா சொல்லுமா, அக்கா. இவ்வளோ அழகா சொல்கிறேன் பாருங்க. அம்மா அப்படிம்பா. தாத்தாவாம்மா, தாத்தா. சிரிப்பு பாருங்க செல்லக்குட்டிக்கு.
ம், சரி. மொட்டை இது நானே ட்ரிம்மர் மிஷின் வச்சு முடி வெட்டி விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. முடி வெட்டி விடலாமா? இப்போ வேண்டாங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். சரி, ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ எடுக்க முடியாது, போய் பார்க்குறேன் நான். பாய்.